வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் செல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகி அம்பியின் அருளாசியோடு ஜோதிடம் மிக எளிமை ஐந்தாவது பதிவை பதிகின்றேன். பகலில் உறவு வைப்பது சரியா? இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு கேள்வியாக இருக்கிறது. இது வந்து ஜோதிடத்தை பற்றியே வந்து அடுத்தடுத்த பதிவுகளில் போட போகிற போட்டுட்ருக்கிற அமைப்பில் சில கதைகளையும் நாம் இங்கே பதிஞ்சாகணுங்கிறதுக்காக பதிகிறேன். ஆதலும் அழிதலும் இந்த பிரபஞ்சத்தில் இயற்கை. உதிப்பது, மறைவது, பிறப்பது, இறப்பது, இதெல்லாம் வந்து பிறப்பது ஒரு நாள் வந்து இறந்து தான் தீரும். இருந்தாலும் மனித வாழ்வில் செய்ய வேண்டிய ஒழுக்க வாழ்க்கை, ஒழுக்கமான வாழ்க்கை என்பது ரொம்ப அவசியம். சூரியன் இருக்கும் காலம் பகற்காலம், சந்திரன் இருக்கும் காலம் இராக்காலம். பகல்காலம் என்பது உஷ்ணமான காலம், ராக்காலம் என்பது குதூகுலமான ரம்மியமான குளிர்ந்த காலம். உயிர் உற்பத்திக்கு சூரியனோடு கலந்த சந்திரனின் சக்தி முழுவதும் இந்த பூமியில் படரும் காலம் அந்த உயிர் உற்பத்திக்கு தகுந்த நேரம் காலம். ஜீவ உற்பத்திக்கு அருமையான காலம் என்று சொல்வது ராக்காலத்தை தான். இக்காலத்தில் ஆண் பெண் சேருவது பெரும் ஆனந்தத்தையும் சந்ததி உற்பத்தியும் கொடுக்கும். இதை விடுத்து பகலிலே உறவு கொள்ளும் பொழுது ஆணின் அதீத சக்தி இழப்பும் பெண்களுக்கு கிருமி தொற்றும் நோய் தாக்குதலும் உண்டாகும். இதெல்லாம் வந்து சூரிய சக்தியினால் ஏற்படுகிற ஒரு பாதிப்பு. ஆணுக்கும் சக்தி இழக்கும், பெண்ணுக்கும் வந்து நோய் தொற்று உண்டாகும். அதே போல் ஆணுக்கும் வந்து தன்னுடைய வலு முழுவதும் இழக்கும். இது விஞ்ஞானம், இது மருத்துவம், விஞ்ஞானம் கலந்த மருத்துவம். இதுவே புராணத்தில் வந்து சொல்கிறது, துவாபார யுகத்தில் கிருஷ்ணர் அஸ்தினாபுரம் தன்னுடைய துவாரகையை விட்டு அஸ்தினாபுரம் அர்ஜுனனை பார்க்க வருகிறார்.
வரியும் வரியிலே வந்து மதியம் ஆகிவிட்டது. தன்னுடைய தேரை நிறுத்திட்டு மத்தியாவந்தனம், மூன்று கால சந்தியாவந்தனம், மத்தியாவந்தனம், சந்தியாவந்தனம் இருக்குது இல்லையா? இந்த மத்தியாவந்தனம் செய்ய அருகில் உள்ள குளத்தில் இறங்குகிறாராம். இறங்கி அவர் குளிச்சுட்டு அதுக்குண்டான வேலைகளை செய்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு சமயத்தில், அதே சமயத்தில் வானவீதியில் ஒரு கந்தர்வனும் கந்தர்வியும் சிறங்கார விளையாட்டில் ஈடுபடுகிறார்கள். காதல் விளையாட்டில், சிறங்கார விளையாட்டில் ஈடுபடுகிறார்கள். கந்தர்வி சீண்ட கந்தர்வனும் விலக, கந்தர்வன் சீண்ட கந்தர்வி விலக, இப்படி காதல் விளையாட்டில் ஈடுபடுகிறார்கள். அதே சமயத்தில் அஸ்தனாபுரத்தில் அர்ஜுனன் தன்னுடைய காண்டீபத்தை நான் ஏற்ற சோதனை செய்து கொண்டிருக்கின்றார். நான் ஏற்றும்போது மிகுந்த மின்னலுடன் இடி இடிப்பது போல சத்தம் வரும், டமார் டமார்னு சத்தம் வரும். இந்த இவங்க ரெண்டு பேரும் சிறங்கார விளையாட்டில் ஈடுபடும் பொழுது ஒவ்வொரு தடவையும் வந்து சத்தம் வரபோதெல்லாம் வந்து கந்தர்வி பயந்து ஓடுகிறாள், கந்தர்வன் பின் பின்தொடர்ந்து பிடிக்கிறான். இப்படித்தான் வந்து போயிட்டு இருந்தது. ஒரு தடவை கந்தர்வன் முத்தம் கொடுக்கும்போது, தன்னுடைய கந்தர்விக்கு வந்து முத்தம் கொடுக்கும்போது இந்த இடி இடிப்பது போல காண்டீப சத்தம் வர பயந்து போய் விலகிவிட்டாள். கந்தர்வியாகப்பட்டவள் விலகிவிட்டாள். விலகின உடனே கந்தர்வன் கொடுத்த முத்தம், முத்தம் என்ற எச்சில் அது கந்தர்வி தவறவிட்டதனால் கீழே மத்தியாவந்தனம் செய்து கொண்டிருந்த கிருஷ்ணர் அவருடைய கையில் மத்தியாவந்தனத்துக்குண்டான ஜலம் இருக்குது. அந்த ஜலத்தில் வந்து இந்த எச்சில் விழுகிறது. இந்த எச்சிலை உணர்ந்து கொண்ட கிருஷ்ணர், என் மத்தியாவந்தனத்தை எச்சம் செய்தவன் தலை இன்று மாலை சூரிய அஸ்தமனத்திற்குள் என்னுடைய காலடியில் விழ வேண்டும், காலடியில் உருள வேண்டும், உருளட்டும்னு சபதம் கிருஷ்ணர் பண்ணிடுறார்.
இதைய இவர் இங்கே சபதம் செய்ய கந்தர்வனுக்கும் கந்தர்விக்கும் இது கேட்க, கிருஷ்ண கிருஷ்ண பரமாத்மா அவர் சபதம் செய்தால் கண்டிப்பாக நிறைவேற்றிடுவார். யாருக்கிட்ட அடைக்கலம் போகிறது? எங்கும் அடைக்கலம் போக முடியாத ஒரு சூழ்நிலை. காண்டிபத்தை யார் இயக்கினானோ அவனிடமே வந்து அடைக்கலம் போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த காண்டிபத்தை நான் ஏற்றுக்கொண்டிருந்த அந்த அர்ஜுனனிடம் அடைக்கலம்னு போகிறாங்க. நாங்கள் கந்தர்வர்கள் கந்த கந்தர்வர்கள் இந்த மாதிரி வந்து ஒரு தவறு நடந்து போச்சு, கிருஷ்ணர் எங்களை துரத்திட்டு வர்றாரு, என்னுடைய தலையை வந்து அவருடைய காலடியில் உருள வைப்பேன்னு சபதமிட்டிருக்கார், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னை காப்பாற்றுன்னு சொல்லி கிருஷ்ணர்கிட்ட வந்த உடனே இவர் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கிட்ட வந்தோன்னா அர்ஜுனன் கிருஷ்ணனை கூப்பிட்டு, என்கிட்ட தான் இருக்காங்க கந்தர்வர்கள், நீங்கள் அவங்கள மன்னிச்சிருங்க அப்படிங்க. அவர் மன்னிக்க மாட்டேங்க, நான் சபதம் விட்டது விட்டது தான் அப்படின்னு சொல்ல, ரெண்டு பேர்த்துக்குமே கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் விவாதம் வாக்குவாதம் ஏற்படுது. இந்த சமயத்தில் தான் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் வந்து சண்டையே, அதான் வந்து மகாபாரதத்தில் ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வந்தது எப்போ அப்படின்னா இதுதான். அப்போ ரெண்டு பேருமே வந்து சண்டை செய்கிறாங்க, போர் பண்ணுறாங்க. நான் என்னிடம் என்னிடம் வந்து அடைக்கலமானவனே வந்து நான் உனக்கு ஒப்படைக்க மாட்டேன், அவங்கள நீங்கள் மன்னிச்சு தான் தீரணும்னு சொல்லி கிருஷ்ணன் அர்ஜுனனுடைய விவாதம். கிருஷ்ணர் நான் செய்த தவறு, அதாவது சபதத்தை வந்து நான் திருப்பி வாங்கிக்க மாட்டேன், என் காலடியில் அவன் வந்து அவனுடைய தலை விழுந்து தான் தீரணும். ரெண்டு பேர்த்துக்குமே சண்டை மிக பிரம்மாண்டமாக நடக்குது. இதை அறிந்து கொண்ட தர்மர் அங்கே ஒடியாறார், என்னப்பா இவங்க ரெண்டு பேரும் சண்டை கட்டிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து சமாதானம் செய்யறதுக்கு எவ்வளவோ முயற்சி செய்கிறார். கடைசியில் வந்து சமாதானம் அடைகிறதுக்காக கந்தர்வனை அந்த சூரிய அஸ்தமனத்துக்குள்ளே கிருஷ்ணருடைய காலடியில் மூன்று முறை அங்க பிரதட்சணம் செய்ய சொல்லி ஆணை எடுக்கிறாங்க. ஆக கந்தர்வன் வந்து கிருஷ்ணரை நிற்க வச்சு அவருக்கு கீழே அங்க பிரதட்சணம், நான் செய்தது தவறு அப்படின்னு சொல்லி தலை கீழே உருள அங்க பிரதட்சணம், தலையும் சிரசும் வந்து மண்ணில் விழுந்து உருளுதான். அதன் பிறகு தான் வந்து ரெண்டு பேருமே வந்து அதாவது வந்து சமாதானம் அடைஞ்சாங்க அப்படிங்கிறது நமக்கு புராண காலத்து கதை. இப்போது இந்த சூரியன் இருக்கும்போது புணர்வுகள் ஏற்பட்டால், அதுவும் மனிதருக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இப்படி ஒரு தோஷம் வந்துடும். மனிதருக்கு மட்டும்தான், ஏனைய ஜீவராசிகளுக்கு இல்லை. ஆக பகலில் புணர்வது மிகப்பெரிய பாவம். அந்த பாவத்தை செய்யாமல் இருப்பதே சிறப்பு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.